Hi friends, வாங்க இன்னைக்கு something special dry fruits laddu பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் சர்க்கரை எடுத்துக்கலாம், கொஞ்சம் தேன், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் கேஷ்யூநட், பிஸ்தா, பாதாம், வேர்க்கடலை, கிஸ்மிஸ், கொஞ்சம் எள்ளு, இது எல்லாமே கொஞ்சம் தனித்தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இது மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அண்ட் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். முதல்ல வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, கேஷ்யூநட், இது எல்லாமே நம்ம ஜென்டிலாக வறுக்கணும். ஜாஸ்தி நம்ம வந்து ரொம்ப வறுக்க வேண்டாம். ஜென்டிலாக எல்லாமே நம்ம எடுத்து வறுத்துடலாம். இதில் ஒன்றே ஒன்று கிஸ்மிஸ் தான் நம்ம வறுக்க வேண்டாம். கிஸ்மிஸ் வந்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம், சரியா? ஸோ இது வந்து நம்ம ஜென்டிலாக கொஞ்சம் வறுத்து எடுத்துடலாம். அப்புறமா நம்ம வந்து எள்ளு வறுக்கலாம். இப்போ வந்து நம்ம எள்ளு வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா வறுக்கணும், ஏன்னா இது பச்சையாக இருக்குது. இது வறுத்ததுக்கு அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போடலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க சர்க்கரை போட்டுக்கலாம். இதுக்கு ஜாஸ்தி சர்க்கரை தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப சர்க்கரை போடணுன்னு அவசியம் இல்லை. இது கொஞ்சம் நம்ம வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இது மாதிரி மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகிற டைமில் வந்து கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து இப்படி நம்ம கொஞ்சம் இதை திக்கன் பண்ணணும். ஓகே, இது திக்கன் ஆகிட்டே இருக்கும் போது நம்ம வந்து இதில் கொஞ்சம் தேன் போடலாம். ஸோ இங்கே நான் வந்து கொஞ்சம் தேன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ரொம்ப ஸ்வீட் நம்மளுக்கு தேவையில்லை. தேன் போட்ட உடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கிளறு கிளறிட்டு இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டுட்டோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம்.
ஸோ நம்ம dry fruit laddoos are ready. வாங்க சாப்பிடலாம்.